வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சூப்பரான சிம்பிளான முட்டை தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே தொட்டு சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ஒரு ஆறு வரமிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் இருக்குது. இதில் வந்து ரெண்டு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டையை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், உப்பு போட்டு பொரிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பொரியல் மாதிரி நல்லா அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு முட்டை சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரியல் மாதிரி பண்ணியாச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த வரமிளகாய், இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதே பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கலருக்காக மட்டும்தான். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க. அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தொக்கு வந்து நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொரிச்சு வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் ஒரு ரெண்டு முட்டை போட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மொத்தம் நாலு முட்டையோட அளவு. இதில் வந்து நீங்கள் இன்னும் ரெண்டு முட்டை சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் அப்படியே கொதிக்கட்டும்.
இப்போ நமக்கு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு மாற்றிடலாம். இது வந்து சாதத்தோடு பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட நீங்கள் தொட்டுக்கலாம். தோசைக்கெல்லாம் கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு மேலாப்பில் ஃபில்லிங் மாதிரி வச்சுட்டு தோசையை மூடி வச்சுட்டு கொடுத்தீங்கனாலும் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.